சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எள்ளு துவையல். இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். எள்ளு துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளை எள் 50 கிராம், கருப்பு எள் 50 கிராம், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வேர்க்கடலை 1 கைப்பிடி, தேங்காய் அரை கப், ஜீரகம் அரை டீஸ்பூன், பூண்டு 10 பல், காய்ந்த மிளகாய் 5, புளி சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. எள்ளு துவையல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் உளுத்தம்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதே அளவுக்கு கடலைப்பருப்பும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நமக்கு நல்லா வறுபடணும். ஏன்னா நல்ல சூட்டில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எள்ளு உடனே பொரிஞ்சிரும். இதெல்லாம் பொரியறது தான் கஷ்டம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எள்ளு போட போகிறோம். எள்ளுனா எல்லாருக்குமே தெரியும். எள்ளு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூட்ரிஷியஸான ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எள்ளு அப்படின்னாலே நமக்கு வந்து நிறைய கால்சியம் இருக்குது, அதில் அயன் இருக்குது. அதே மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு, ஹேருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரியே வந்து நமக்கு பிரெயின் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரியே வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் எள்ளு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்மளுடைய சாப்பாட்டில் நம்ம சேர்க்கும் போது நமக்கு எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். பாடி ஹீட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு வந்து எப்பயுமே நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணும். எள்ளில் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்போம். ஏன்னா நம்ம வந்து ஒன்று டாப்பிங்கில் சேர்ப்போம், அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது சட்னி அரைக்கும் போது நம்ம கொஞ்சமாக சேர்ப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து முழுசாகவே வந்து எல்லாமே இது எள்ளில் பண்ணும்போது நமக்கு இது கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது மாதிரி அரைச்சி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் வந்து நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்த பருப்பு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வருது. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து துவையல்ல ஜீரகம் ஃப்ளேவர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். ஜீரகம் மட்டும் ஆப்ஷன் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு நிறைய பேருக்கு வந்து செமிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியாக செரிக்காதுன்னு. ஸோ அதுக்காக தான் இந்த ஜீரகம் நம்ம இங்கே சேர்க்குறோம்.
ஸோ அடுத்ததாக இதில் பூண்டு, தோலோட பூண்டு சேர்க்கணும். அதில் உரிச்ச பூண்டு இல்லாமல் இது மாதிரி தோலோட பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எள்ளு சேர்த்துடலாம். முதல்ல கருப்பு எள்ளு சேர்க்குறோம். இதே அளவுக்கு வெள்ளை எள்ளு. ஏற்கனவே நம்ம வந்து கடாய் சூட்டில் இருக்கிறதுனால உடனே நமக்கு வந்து நம்மளோட எள்ளு வறுபட்டுரும். அடுத்ததாக இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு நமக்கு நல்ல அயன் கண்டென்ட் இருக்கும். இல்லை கருவேப்பிலையும் சேர்க்கும் போது நமக்கு இன்னும் நல்லா நியூட்ரிஷஸாக இருக்கும். ஃப்ளேவரும் நமக்கு நல்லா கொடுக்கும். ப்ரோட்டீனுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வேர்க்கடலை ப்ரோட்டீனுக்காக மட்டும் இல்லாமல் இது வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். எள்ளு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். அடுத்ததாக இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஆப்ஷனல் தான். ஏன்னா தேங்காய் சேர்க்கும் போது நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வந்து வச்சுக்கணும். வெளியே வச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா நீங்கள் வறுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. நீங்கள் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு புளி, கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்தால் எள்ளு துவையல் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நல்லா நீங்கள் சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கோம். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அந்த காஞ்ச மிளகா, அது கூட அந்த புளி, அந்த கருவேப்பிலை எல்லா ஃப்ளேவரும் சேர்ந்து நமக்கு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எள்ளு அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷியஸான ஒன்று தான். இது வந்து கால்சியம் அவ்வளோ இருக்குது, அயன் அவ்வளோ இருக்குது. நமக்கு வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலும்புக்கு நல்லது, எனர்ஜிக்கு நல்லது, அது மாதிரி ஹேரு, நம்மளுடைய ஸ்கின்னுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஓவரால் நம்மளுடைய எல்லா போன்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் இது. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.